Good evening ma'am. என் பேர் மங்கையர் செல்வி. நான் வந்து பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். ஃபஸ்ட்டு பொதுவுடைமூர்த்தி சாருக்கு என்னோட மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி என்னோடய டீச்சர்ஸ், என்னோடய கோச் மர்லின் மேம் எல்லாருக்கும் நன்றி. அவங்களுக்கும் ஒரு வணக்கம் சொல்லிக்கிறேன் நான். எனக்கு வந்து ALP ஜோதிடத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு ஒரே வேர்டு தான் அது. எனக்கு அது என்னன்னா it's a மேஜிக்குன்னு தான் சொல்வேன். ஏன்னா நிறைய பேர் இந்த காலத்தில் எனக்கு எங்கள் லைஃப்பில் ஒரு மேஜிக் நடக்காதா, ஒரு மேஜிக் இருக்காதா அப்படின்னு நம்ம நிறைய டைம் நினச்சி பார்க்குறது உண்டு. பட் ஒரு லைஃப்பில் லைவாக ஒரு மேஜிக் நடக்குது இன் ரியாலிட்டி அப்படின்னு சொன்னாக்கா அது ALP ஜோதிடம் தான். ஏன்னா ஒரு வாஸ்டான சப்ஜெக்ட், ஒரு கடல் மாதிரி இருக்கிற ஒரு சப்ஜெக்டாக சார் எவ்வளோ சிம்பிளிஃபைடாக பண்ணி அவருடைய எஃபர்ட் எடுத்து அவருடைய திங்கிங் ப்ராசஸ், அவருடைய ஐடியாலஜி இதெல்லாம் போட்டு ஒரு காமன் மேன் விளங்குற அளவுக்கு அதை சிம்பிளிஃபை பண்ணி நமக்கு பலன், ஜோதிட பலன் எடுக்க கற்று கொடுத்துருக்காரு அப்படிங்கன்னா it's really great and sir, it's hats off to you. Basic class, ALP basic class நான் வரப்போ நம்மளுக்கு எனக்கு எந்த நாலேஜ் கிடையாது. அந்த கட்டங்கள் ஆகட்டும், நட்சத்திரங்கள் பற்றி, பிளானட்ஸ் பற்றி, கிரகங்கள் பற்றி எல்லாம் படிக்கிறப்போ ரொம்ப ஒரு சர்ப்ரைஸாக தான் நம்ம படித்தோம், இந்த மாதிரி எல்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் பேசிக் கிளாஸ்ன்றது வந்து ரொம்ப கீனாக ரொம்ப ஆழமான விஷயங்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. அந்த நாலேஜ் இருந்தால், அந்த நாலேஜை நீங்கள் வச்சுக்கிட்டாக்கா நம்ம அட்வான்ஸ் கிளாஸ் வரப்போ அது ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு தோணுது. பட் பேசிக் கிளாஸில் வரப்பவே நம்ம பாதி பலன் எடுக்கிற மாதிரி தான் நான் எடுத்துக்கிறோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் எனக்கு இருக்குது. ஏன்னா அதில் வந்து சொல்கிற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப கிளாரிட்டியாக டீச்சர்ஸ் ஒரு ஒருத்தரும் பொறுமையாக எல்லாருக்கும் எவ்வளோ முறை கொஷின் கேட்டாலும் அதெல்லாம் ஆன்சர் பண்ணி எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. பேசிக் கிளாஸில் நம்ம வந்து எவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கிட்டா கூட ஜோதிடம்ன்றதை விட்டுட்டு நிறைய லைஃப்பில் எப்படி இருக்கணும் அந்த மாதிரி சில விஷயங்கள் லைக் கர்மா கிளாஸ் அந்த மாதிரி எல்லாம் எடுத்து சொல்லி கொடுத்துருக்குறப்போ நாம் வந்து ஒரு 50% நான் மாறியிருக்கிறேன் சார் நான். பட் அட்வான்ஸ் கிளாஸ் வரப்போ தான் தெரியுது நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, அது எங்களை மாதிரி ஆளுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் எடுத்திருப்பீங்கன்றதை நான் வந்து புரிஞ்சுக்கிறேன் சார் நான். It's really great and amazing. ஏன்னா அட்வான்ஸ் கிளாஸ் வந்த பிறகு நாம் வந்து ரொம்ப ஈஸியாக பலன் எடுக்க நாங்கள் கற்றுக்கிட்டோம். இவ்வளோ சீக்கிரம், இவ்வளோ குறுகிய காலத்தில், ஒரு 2 வருஷம், சாரி, ஒரு 2 மாதத்தில் நாம் வந்து இதை கற்றுக்குறோம் அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லையா சார்? ஸோ இது என்னால் பிலீவ் பண்ணவே முடியல. பட் இது கற்றுக்கிறதுனால எவ்வளோ பலன் இருக்குது, நம்மளை நம்ம லைஃப்பை எப்படி பார்த்துக்கலாம், நம்ம கூட இருக்கிறவங்களுடைய ஃப்யூச்சர் எப்படி நாம் எடுத்து சொல்லி அவங்க லைஃபு நல் விஷயத்துக்கு நம்ம எடுத்து சொல்லலாம். இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் வரப்போ நாம் அந்த இடத்துல இந்த ஜோதிடத்தில் அதுவும் ALP ஃபேமிலியில் நாமளும் ஒரு ஆளுன்ற, நாமளும் ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப பெருமைப்பட்டிருக்கோம் sir. It's really great and amazing sir. இந்த மாதிரி நாங்கள் எல்லாருக்கும் சொல்லுவோம், எல்லாரும் ALP படிக்கணும். நாங்கள் எப்படி அதில் ஒரு பெனிஃபிட் எங்களுக்கு கிடைச்சிருக்கோ அதே மாதிரி எல்லாருக்கும் அந்த பெனிஃபிட்டு கிடைக்கணும், அவங்கவுங்க ஃபேமிலி நல்லா இருக்கணும் அப்படின்னு சார் எப்படி ஒரு சொசைட்டிக்கு ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு. இந்த ஜோதிடத்தை கற்று அவர் அது ஒர்க் பண்ணி எல்லாருக்கும் போய் நல் வழி சேரணுன்ட்டு அவர் எவ்வளோ நல் மனசு நினச்சிருக்காரு. அதே மாதிரி அவருக்கும் நாங்கள் எப்போவுமே ஒரு கிராட்டிடியூடாக எவ்ரி டைம் எப்போவுமே நாங்கள் இருக்கிற வரையிலையும் அந்த கிராட்டிடியூட் சாருக்கு எப்போவுமே எங்களோட thanks சொல்லிகிட்டே இருப்போம். அதே மாதிரி எல்லாரும் கற்றுக்கணும், எல்லாருக்கும் நாம் வந்து எடுத்து சொல்லிகிட்டே இருப்போம் sir. So once again thank you for you sir. Thank you, thank you, thank you so much sir. Thank you.